அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் வம்சம் பிரசன்ன ஜோதிட சுபமாரி வந்து திருப்பூர் இந்த பதிவு வந்து உங்களுக்காக. இன்றைக்கு அம்மா ராஜேஸ்வரி அம்மா அவங்க குபேர கலச அறக்கட்டளை நடத்தும் 12வது ஜோதிட கருத்தரங்கம் ரொம்ப பிரமாதமா ரொம்ப அன்போடு அழைச்சு எல்லாரும் ஜோதிடம் வளரணும்னு சொல்லி எல்லாத்து மேலேயும் பாசத்தை காமிச்சு ஒவ்வொருத்தரையும் அவங்க ஃபாலோ பண்ணி இந்த ஜோதிட கலை வளரணும்னு சொல்லி ரொம்ப ஆத்மார்த்தமா இது பண்ணியிருக்காங்க. அது எவ்வளவோ ஒரு மகிழ்ச்சி. அது எங்க திருப்பூர் கிடைச்ச வெற்றி. அது நம்ம திருப்பூர்ல 30 வருஷமா அந்த ஜோதிட துறையில இருந்தாலும் இன்னைக்கு எத்தனையோ மக்கள் எல்லாரும் வளர்ந்து இன்னைக்கு வர்ற ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியா இருக்குது. இதுல பாரம்பரியமா இப்ப அம்மா அந்த ஜோதிடத்தை எடுத்து நல்லபடியா நடத்திட்டு வராங்க. சந்தோஷம். ஜோதிட குருமார்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். இந்த ஆதிகால பரிகாரம் ஒரு புத்தகம், இதுல 1736 பரிகாரம் இதுல எழுதியிருக்கேன். என்னுடைய டைட்டில் வந்து வாழ்வது ஒரு முறை வாழ்த்தக்கும் தலைமுறை. இந்த வாழ்வது ஒரு முறை வாழ்த்தக்கும் தலைமுறைங்கிறது இந்த தலைமுறை தலைமுறையா அவங்க எல்லாரும் ஒரு பேரு புகழ சம்பாதிக்கணும், இந்த ஜோதிடத்தை நல்லா வளர்த்தி கொண்டு போகணுங்கிறதுக்காக எடுத்துக்கிட்ட தலைப்பு தான் வாழ்வது ஒரு முறை வாழ்த்தக்கும் தலைமுறை. இதுல ஒரு ஆதிகால பரிகாரம் ஒரு முக்கியமா ஏதாவது ஒன்று சொல்றதா இருந்தா நிறைய யூடியூப் சேனல்ல சொல்லியிருக்கேன். இன்னைக்கு சனிக்கிழமை ஒரு சின்ன கர்மா பத்தி சொல்றேன். இன்னைக்கு நம்ம கிட்ட ஜோதிடம் பார்க்க வரவங்க நிறைய மக்கள் வராங்க. அது ஒரு பெரிய சந்தோஷம். யூடியூப் சேனல் மூலியமா இன்னைக்கு கிளைண்டோட மனசுக்குள்ள போய் நமக்கு இந்த பிரச்சனை உண்மைன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவங்களுடைய குடும்பத்துல எப்படியாவது இவங்ககிட்ட போனா நல்லது நடக்காதான்னு நினைச்சு நம்பிக்கையோட அட்ரஸ் கடவழி கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு வந்து அதுக்கு ஒரு தீர்வு, எப்படியாவது ஒரு தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி ஆதங்கத்தோட ஆர்வத்தோட வராங்க. அதுல நம்ம கொடுக்கக்கூடிய ஆதிகால பரிகாரம் முதல் முதல்ல ஒண்ணு கிரியேட் பண்ணு.
எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு கூட்டத்துல வந்து நம்ம பேசுறதுக்கு ஒரு பொறுப்பு வேணும். நிறைய மக்கள் வந்து இருந்தாலும் இந்த ஆதிகால பரிகாரத்தை இந்த 1736 பரிகாரம் எழுதும் போது நான் முத முதல்ல எழுதின பரிகாரமே என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறதுக்காக நான் மாந்தி பத்தி தான் எழுதுனேன். இன்னைக்கு சனிக்கிழமையா இருக்கிறதுனால சனியுடைய மகன் மாந்திங்கனால ஒரு விஷயத்தை சொல்றேன். இந்த ஜாதகத்துல மெயினா ஐயா மீட்டிங்ல இருக்கிறேன். நான் ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் இருக்கிறேன். வந்து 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 ஐயா நீங்க வந்து ஒரு 10 நிமிஷம் ஐயா மைக்கு. இந்த ஒரு சின்ன வேண்டுகோள், ரொம்ப நேரம் பேசலாம்னு நினைச்சேன். ஒரு 2 அனாதி பாடி வந்திருக்கு. நான் இது வரைக்கும் 1400 பாடி அழைச்சிருக்கேன். அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸி. அம்மா கூப்பிட்டதுக்காக வந்து தலை கடையை அப்படின்ட்டு என்னோட வாழ்க்கையில ஒரு லட்சியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உயிரோட இருக்கிறவங்க எப்ப வேணாலும் பார்த்துக்குவாங்க, யார் வேணா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா அந்த அனாதி பாடி இருந்துதான் ஒரு பரிகாரம் கிரியேட் பண்ணு. யாருடைய ஜாதகத்தில எல்லாம் லக்கணத்துல மாந்தி இருக்குதோ அவங்க ஜாதகத்துல பிரேத தோஷம் இருக்குது அப்படிங்கிறது அந்த புத்தகத்துல கொண்டு வந்தேன். அது ஏன் லக்கணத்துல மாந்தி இருந்தா பிரேத தோஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த லக்கணம்ங்கிறது ஒரு தாயுடைய கருவறையில இருந்து தொப்புள் கொடியா இருக்கும் போது அந்த உயிர் பிறக்குது. அப்பாவுடைய உயிர் அம்மாவோட கர்ப்பத்துல கரு உருவாகும் போதே நம்மளோட கர்மா உருவாகும். அந்த கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிருந்தா அப்ப நம்ம முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் யாரு ஜாதகத்துல லக்கணத்துல மாந்தி இருக்கிறோம் அவங்களுடைய வம்சத்துல யாரோ ஒருத்தர் காணாம போய் இறந்துருவாங்க. இந்த காணாம போய் இறந்துட்டாங்கன்னா அவங்க தாத்தாவோ பாட்டியோ யாரோ ஒருத்தர் சீராடி வாழ்க்கையை வெறுத்து போய் சூசைட் பண்ணியோ துர்மரணமாயோ வாய்க்கால் விழுந்தோ ஆத்தல் விழுந்தோ அந்த பாடி எங்க இருக்குன்னே தெரியாது. அப்போ எப்பவுமே இந்த உடம்பு அழியாது, ஆனா ஆத்மா அழியாது. அப்ப அந்த ஆத்மா அழியாதுன்னா அது எங்க இருக்கும்? திரும்பி யாரு அதை அடக்கம் பண்ணலையோ அந்த வம்சத்துக்குள்ளேயே தான் சொல்லும். அப்போ அந்த அடக்கம் பண்ணாதனால யாருடைய கர்ப்பமா அந்த குடும்ப வம்சத்துல இருக்காங்களோ அந்த கர்ப்பத்துக்குள்ளே நம்ம லக்கணத்துல மாந்தி போய் அந்த ஆத்மா போய் இருந்து கரெக்டா ஒரு பிரேதம் இருக்குதுன்னு சொல்லி கரெக்டா 300 நாள் ஒரு மூச்சடக்கி ஒரு தாய் வந்து கர்ப்பத்துக்குள்ள இருந்து இந்த குழந்தை வெளியில வரும்போது ஒரு லக்கணம் பிறக்குது பாருங்க. அந்த லக்கணம் எங்க போய் பிறக்குன்னா உங்க அந்த ஜாதகத்துல அந்த நேரம் எங்க கோச்சாரத்துல மாந்தி இருக்கோ அந்த இடத்துல என்னுடைய குழந்தை லக்கணம் போய் கரெக்டா பிரேதம் இருக்குதுன்னு அந்த லக்கணத்திலேயே போய். அதுதான் ஒரிஜினல் பிரேத தோஷம்.
அப்ப அந்த பிரேத தோஷம் பிறக்கும் போதே வந்துருச்சு. இப்ப 32 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது, 40 வயசு ஆகி கல்யாணம் ஆக மாட்டேங்குதுன்னு நம்ம ஜாதகத்துல 9 கிரகத்தை ஆராய்ச்சி பண்ணி எல்லா பரிகாரம் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப எல்லா பரிகாரம் பண்ணி அவருக்கு கல்யாணம் ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா, முதல்ல நம்மளுடைய வீட்டுக்குள்ள பணத்தை போட்டு வச்சுட்டு வெளியில போய் கோயில் தீர்த்தத்தை கொண்டு வந்து சாமி கும்பிட்டு தெளிச்சா இந்த பிரேத தோஷம் விடுமா? விடாது. அப்போ இந்த பிரேதத்தை முதல்ல நீங்க வீட்டை விட்டு வெளியேற்றினா தான் புண்ணியம் வீட்டுக்கு வரும். அதனால அதுக்கு என்ன பரிகாரம் கிரியேட் பண்ணுன்னா, அவங்க யாரோ ஒருத்தர் அவங்க வம்சத்துல இறந்த அனாதிபாடி எடுத்து யாரோ ஒருத்தர் அனாதைன்னு சொல்லி அடக்கம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பதிலா இந்த லக்னத்துல மாந்தி பிரேத தோஷம் இருக்கிறவங்க இவங்க எடுத்து ஒரு அனாதிபாடி எடுத்து அடக்கம் பண்ணாங்கன்னா அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய மாந்திக்கு பிரேத தோஷம் நிவர்த்தியாகி அவருக்கு திருமண வாழ்க்கை செட் பண்ணும். அப்ப இதைத்தான் அந்த ஜாதகத்தை நம்ம கொண்டு வரோம். அந்த காலத்துல கொள்ளி வைத்தோர், குடமுடைத்தோர், குடிமேட்டுக்கு மண்ணு தள்ளினோர், வாக்கரிசி போட்டோர், இறை எடுத்தோர், மொட்டை எடுத்தோர், இவர்களுக்கெல்லாம் தீட்டுன்னு சொல்றாங்க. அப்ப இத்தனை சீர் சடங்கெல்லாம் செஞ்சுதான் தீட்டே தீர்லையே. அப்படி இருக்கும்போது நமக்காகவே பிறந்து வளர்ந்து ஆளாகி இடம் தரம் வீடு வாசல்லாம் சொத்து சுகத்தெல்லாம் தேடி ஒரு தாத்தா வயசுக்கு ஆகி அவர் இறந்து போகும்போது அந்த ஆத்மாவுக்கு எந்த பூஜை அனுஷ்டானம் செய்யாம கோடி கொல்லி போடாம திதி தர்ப்பணம் கொடுக்காம விட்டுட்டா அந்த ஒவ்வொரு தடவையும் அந்த ஆத்மா வந்து வந்து பார்த்துட்டு அந்த குடும்பத்துக்கு ஒரு கோப பார்வையில அந்த பிரேத தோஷத்தை விட்டு வெளியே போகாம இந்த வீட்டு சுப நிகழ்ச்சி நடக்காம இருக்கும். அதுக்கு பேர் தான் லக்கணத்துல மாந்தி. நீங்க பாருங்க, நான் யூடியூப்ல நிறைய சொல்லியிருக்கேன். யாருக்கெல்லாம் லக்கணத்துல மாந்தி இருக்குதோ அவரோட முகத்தை நீங்க பாருங்க. லக்கணங்கிறது முகம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மாந்திங்கிறது டெத்து. இந்த முகம் என்ன பண்ணிருந்தா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவங்க முகத்துக்குள்ள ஒரு கருப்பா ஒரு உருவம் ஒண்ணு அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா உருவாகி இந்த பிரேதம் அது கரெக்டா உட்கார்ந்து அந்த பிரேதத்தினுடைய அந்த தோஷம் அவங்க முகத்தை அந்த தேஜஸ் இல்லாம ஒரு இருள் அண்டி ஒரு இருள் மாதிரியே இருப்பாங்க. அது நீங்க தனியா பாத்தீங்கன்னா தெரியும். ஜாதகத்தை வாங்கி பாத்தீங்கன்னா எந்த தோஷத்தையும் காமிக்காது. இந்த லக்கணத்துக்குள்ள அந்த மாந்தி தான். அது இந்த லக்கண டிகிரியும் ஒரு மாந்தி டிகிரியும் 2-3 டிகிரியா இருந்தா முகத்தை சுத்தமாவே கெடுத்துரும். அப்போ இந்த மாந்தி ஒரு பெண்ணு வயசு பொண்ணா இருக்கிறவங்களுக்கு இந்த லக்கணத்துல மாந்தி இருந்தா அவங்க முகம் இருளாயிருச்சுன்னா நீங்க எப்படி நீங்க அதுல இருந்து அந்த பொண்ணுக்கு சந்தோஷமா கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? அந்த முகம் வந்து அவளை இருளாது. இன்னைக்கு உலகத்திலேயே முகம் ஒண்ணுதான் ஒரு மனிதனுக்கு வந்து அடையாளம். எந்த ஒரு கையை பார்த்து காலை பார்த்து கண்டுபிடிக்க முடியும். முகம் தான் நம்மளுக்கு ஒரு மனிதனுக்கு அடையாளம். இவரை பார்த்தா சுகம் மாறி இவரை பார்த்திருக்கேன் அப்படிதான் இவர் இப்படித்தான் இருப்பாருன்னு அந்த முகம் தான் அடையாளம். அப்ப அந்த முகமே அடையாளமா இருக்கக்கூடிய லக்கணத்துக்குள்ள போய் மாந்தி இருந்தா முதல்ல நீங்க இந்த பரிகாரம் பண்றதை எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒரு வாரத்துக்கு நாய்க்கு கறி வைக்கணும். முதல்ல அந்த மாந்தி தோஷம் இருந்தா நாய் திங்காது.
பச்சை கறி வைக்க வேண்டாம். ஒரு ஏதாவது பிரியாணி மாதிரியோ அல்லது ஏதாவது ஒரு கறி செஞ்சு பிணைஞ்சு எங்களுக்கு இந்த மாந்தி தோசை நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி நீங்க கையில பிணையிற போது அது எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, கையில பிணைஞ்சு நீங்க நாய்க்கு வச்சீங்கன்னா வந்தோடனே டக்குன்னு பசிக்கு அதை எடுத்துடாது. நீங்க செக் பண்ணுங்க, இப்ப செக் பண்ணுங்க, அது கூழ் கூழ்னு அழுகும். அப்புறம் அங்க போய் நிற்கும், இங்க போய் நிற்கும். இவங்க கர்மம் நம்ம எடுக்கிறதா வேண்டாமான்னு நான் கால பைரவர் முடிவு பண்ணுவேன். அதுக்கப்புறம் நம்ம வேண்டுதல் வச்சு சாமி கும்பிட்டு என் கர்மம் போகும்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அதோட மனசுக்கு தெரியும், சரி எனக்கு இதுக்காக தான் இந்த பரிகாரத்துக்காக தான் வைக்கிறாங்கன்னு அது தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் அந்த சாப்பாடு அந்த நாய் எடுக்கும். அப்ப கால பைரவர் காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியவர் கால பைரவர். முதல்ல அந்த கால பைரவருக்கு நீங்க முதல் முதல் அந்த கறி சோறு வைக்கணும். அதை வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது சாப்பாடு எடுத்துருச்சுன்னா ஒரு 7 நாளைக்கு கறி சோறு வச்சீங்கன்னா நீங்க நல்லா தூங்குவீங்க. அதை பார்த்தீங்கன்னா நீங்க நல்லா தூங்குவீங்க. அதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம். எத்தனையோ கவலையோட தூங்கி எந்திரிக்கிறத விட நம்ம மனசுக்குள்ள இருந்து என்னமோ ஒரு கர்மாவை அந்த நாய் எடுத்துட்டு போனதுனால அன்னைக்கு நல்லா தூங்குவீங்க. அதுதான் அறிகுறி. அப்ப நம்ம கர்மாவை குறைக்குது. அப்ப அந்த கறி சோறு சாப்பிட்டு அது வாழ்த்திருச்சுன்னா அப்ப கால பைரவர் உங்களுடைய இஷ்டி எடுக்க தயாராகிட்டார். அப்ப அதான் மாந்தியுடைய தோஷம். இது ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். இது ஒண்ணு பண்ணுங்க. இதை பண்ணிட்டு உங்க முன்னோர்கள் கிட்ட கேளுங்க. யாராவது ஆத்தாவோ தாத்தாவோ பாட்டியோ ஒரு ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தர் அனாதையா இறந்துட்டாங்களான்னு நீங்க கேளுங்க. அவங்க வந்து ஆமா எனக்கு தாத்தா தான் இறந்துட்டாரு, பாட்டி தான் இறந்துட்டாரு அப்படின்னு யாராவது ஆண் பெண் வித்தியாசமா கரெக்டா சொன்னாங்கன்னா அனாதை பாடி எடுத்து அடக்கம் பண்ணும்போது ஆண் இறந்து போனா ஆண் அனாதை பாடி எடுத்து அடக்கம் பண்ணுங்க. பெண்ணு தான் கிணத்துல விழுந்துட்டாங்க சூசைட் பண்ணிட்டாங்கன்னா பெண் பாடி எடுத்து அடக்கம் பண்ணுங்க. அப்ப அந்த பிரேத தோஷம் நிவர்த்தி ஆயிருச்சுங்கிறத அந்த அனாதை பாடி எடுத்து அதுக்கு கோடி துணி போட்டு புளிமேட்டுக்கு போய் அதுக்கு திருநூறு சந்தன குங்குமம் எல்லாமே கொண்டு போய் அதை வச்சு அந்த பாடி காலத்தோடு கும்பிட்டு உங்க வீட்டுல யாராவது காலமானவங்க யாராவது இருந்தா பாசத்தோட எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி அவங்கள 3 முறை சுத்தி வந்து யாரு பெற்ற பிள்ளைனே தெரியாது, என்னுடைய முன்னோர்கள் செஞ்ச கர்மாவுக்கு நான் வந்து இன்னைக்கு அந்த பாடிக்கு நான் எல்லா ஈம காரியத்தையும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த பிரேதத்தை எடுத்து மனசார தொட்டு கும்பிட்டு அந்த குளிமேட்டுக்குள்ள உள்ள வச்சு குழிக்குள்ள வச்சு அதை 3 கை மண்ணு தள்ளி அதுக்கப்புறம் அதை மூடி தலைமேட்டுக்குள்ள கல்லு வச்சு தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட்டு ஒரு 16 நாள் தீட்டுன்னு சொன்ன மாதிரி எந்த திதியில அடக்கம் பண்ணீங்களோ அதே திதி வரும் நாள் 16 நாள் கழிச்சு கூடுதல் பவானியோ ராமேஸ்வரமோ அல்லது ஏதாவது உங்களுடைய இடத்துல ஒரு சக்திக்கு தர்ம பிண்டம்னு சொல்லி அந்த அனாதையை ஒரு பேர் தெரியாது நம்மளுக்கு, எப்ப இறந்தான்னு தெரியாது, எப்படி இறந்தாருன்னு தெரியாது. அதனால அவர் பேரு தர்ம பிண்டம். நம்ம செய்யறது தர்ம சிந்தனை தான். அதனால தர்ம பிண்டம்னு சொல்லி பிராமணர்கிட்ட சொல்லி நான் ஒரு ஆதரவற்ற பிரேதத்தை அடக்கம் பண்ணிக்கிறேங்க, என்னுடைய வம்சம் என்னுடைய கர்மா என்னுடைய பூர்வ ஜென்மம் எல்லாம் இனிமேல் நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்க போய் அந்த திதி கொடுத்து அந்த ஆத்மா சாந்தி பண்ணிட்டீங்கன்னா அந்த வம்சத்துல இனி பிறக்கிறவங்களுக்கு லக்னத்துல மாந்தி வராது. இது மாதிரி யூடியூப்ல சொல்லி நம்ம கிட்ட ஆபீஸ்ல ஜாதகம் பார்க்கறவங்க அத்தனை பேருமே அதிகமா பாசிட்டிவா இருக்கிறவங்க ஜாதகம் பார்க்க வர வேண்டியதில்லை. ஆனா நெகட்டிவா இருக்கிறவங்க தொழில் சரியில்லை, வாழ்க்கை சரியில்லை, குழந்தை நடக்கலைங்கிறவங்க வருவாங்க. அதுல நம்ம ஆபீஸ்ல இந்த மாந்தி பத்தி சொன்னதுக்கு அப்புறம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நிறைய பேர் வந்து உட்காருதுல பாதி பேருக்கு லக்னத்துல மாந்தி இந்த யூடியூப்பை பார்த்து தான் வராங்க. இது என்ன ஒரு கொடுப்பனைன்னு கேட்டீங்கன்னா, இந்த அனாதி பாடியை அடக்கம் பண்ணுங்கன்னு இந்த மாந்திக்கு கிரியேட் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் ஜிஹெச் ஆஸ்பத்திரியில எந்த அனாதி பாடியுமே இப்ப இல்லை. அது ஒரு பெரிய புண்ணியம். பாருங்க, இன்னைக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமை சனி போனாலும் தனியா போகாதுன்னாங்க. இன்னைக்கு பெருந்தலையில் ஒரு பாடி எடுத்து அடக்கம் பண்றோம், போலீஸ் வச்சு அரசாங்கத்தை வச்சு. இன்னைக்கு ஸ்ரீசக்தி தேட்டருக்கு பின்னாடி இருக்கிற மயானத்துல ஒண்ணு அடக்கம் பண்றோம். இந்த புண்ணியம் எல்லாம் என்னன்னா, நம்ம சொந்தக்காரவங்க தாய் பிள்ளையே கிடையாது. மனிதனாக பிறந்து தர்ம சிந்தனையோட வாழ்ந்து அந்த பாடி எடுத்து அடக்கம் பண்ணும்போது என்ன ஒரு சந்தோஷம் கேட்டீங்கன்னா, யார் பெத்த பிள்ளைன்னே தெரியாத எங்க இறந்துருப்பாங்க, எடுத்து அடக்கம் பண்ணும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்க. அது உண்மையாலுமே நாம் செய்யற ஏதாவது போன ஜென்மத்துல செஞ்ச பாவமும் இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவமும் நிவர்த்தி ஆகி நம்ம ஜாதகத்துல ஜாதக கட்டத்துல எந்த தோஷமே பாதிக்காம இருக்கிற ஒரே பரிகாரம் ஆதரவற்ற பிரேதத்தை அடக்கம் பண்றதுதான். அதனால எங்களுக்கு அது சந்தோஷமா இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு போன் வசதி இல்லாத காலத்துல இருந்து செஞ்சு இன்னைக்கு 1349 பாடியை தாண்டி 1400 பாடி பக்கம் நாங்க இதை கொண்டு வந்தோம். அதுல ஒரு சந்தோஷம். இதுக்கு ஒரு கோவில் ஒண்ணு கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். உண்மையாலுமே அந்த கோவில் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். இந்த பிரேத தோஷம் இருக்கிறவங்க எல்லாரும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய சகல தோஷம் நிவர்த்தி ஆயிடும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கோவிலை பத்தி சொல்லணும்னா நம்ம இந்த சேனல் போயிட்டு இருக்க லைவ்ல ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்கும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா லக்னத்தை மாந்தி இருக்கிறவங்க அனாதி பாடியை அடக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு நம்ம எப்படி போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயில் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமித்திரருடைய ஆலயம் தான் லக்கணத்துல மாந்தி இருக்கிறதுக்கு பிரேத தோஷத்தை தீர்க்கக்கூடிய ஒரே கோயில். இந்த கோயிலை நான் எப்படி பரிகாரமா எடுத்தேன்னு கேட்டீங்கன்னா, சீதாதேவியை ராவணனை கடத்திட்டு போன உடனே ராமர் ராவணனை கொன்னுட்டார். அப்ப ராமருக்கு பிரேத தோஷம் பிடிச்சிருச்சு. அப்போ விஸ்வாமித்திரர் வந்து தசரத மகாராஜாவுக்கு குடும்ப ஜோசியர். அப்போ ராமர் குழந்தைய வந்து பிறக்காததுக்கு முன்னாடியே புத்திர தோஷம் இருந்ததுனால விஸ்வாமித்திரரை கூப்பிட்டு ஜாதகம் பார்க்கறாங்க. ஜாதகம் பார்க்கும்போது புத்திர பரிகாரம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கும்னு சொல்லி தசரத மகாராஜா சொல்றாரு. விஸ்வாமித்திரர் சொல்றாரு தசரத மகாராஜா கிட்ட. அப்ப புத்திர யாகத்தை நீங்களே ஏற்பாடு பண்ணுங்கன்னு விஸ்வாமித்திரர் கிட்ட சொல்றாங்க. இந்த யாகம் பண்ணி 90 நாள்ல ராமர் கன்சீவ் ஆகுறார்.
ஆண் குழந்தையே பிறகுது. அப்ப விஸ்வாமித்திரர் தான் பேர் வைக்கிறார் ராமர்னு. அப்ப அவர் கல்யாணம் பண்ணி வச்சது ராமர் தான் பண்ணி வைக்கிறார் விஸ்வாமித்திரர். எல்லாம் பண்ணி வச்சு தன்னோட மனைவி கடத்திட்டு போயிட்டாங்கன்னு அவர் ஒரு கோபதாபத்துல ஒரு ஈஸ்வர பட்டம் இருக்கக்கூடிய ஒரு ராமனை கொண்டுட்டார். இடையில கிடைச்ச பிரேத தோஷம் யாருக்கு வந்ததுன்னா ராமருக்கு தான் வந்தது. இந்த ராமருக்கு வந்ததுனால அப்ப யாருக்கிட்ட போய் இந்த பிரேத தோஷத்தை நீக்கிறதுன்னு கேட்கும் போது நம்மளுக்கு ஆல்ரெடி ஆத்மாத்மா நம்மளுக்கு அரமண ஜோசியரே விஸ்வாமித்திரர் தானே. அப்ப நம்ம அவர்கிட்டயே போய் பார்க்கலாம்னு தியானம் பண்ணி பார்க்கும்போது ராமர் கூடங்குளம் விஜயாவதி விஸ்வாமித்திரருடைய ஆலயத்துல இழந்ததெல்லாம் மீண்டும் பெறணும்னு சொல்லி அவர் ஓம கொண்ட யாகம் பண்ணி அவர் அங்க இருக்கார். அப்ப அந்த இடத்துல அவர் தவம் பண்ணி அங்கேயே அவர் ராமர் போறார். ராமர் போய் நான் இந்த மாதிரி பிரேதத்தை நான் கொண்டுட்டேன், ராவணனை ஒரு ஈஸ்வர பட்டம் இருக்கக்கூடியவர் நான் கொண்டுட்டேன், அதுக்கு நீங்க தான் எனக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணி கொடுக்கணுங்க. அந்த காலத்திலே பரிகாரம்னு ஒண்ணு பிறந்தது, ராமரே பரிகாரம் பண்ணியிருக்கார். அதனால ராமர் வந்து நவகலச பூஜை பண்ணி அங்க யோசிச்சு விஸ்வாமித்திரர் வந்து நவகலச பூஜை பண்ணி அந்த 9 கலசத்திலேயே 9 வாசனை திரவியங்களை போட்டு அந்த சாமி ராமர் கிழக்கு முகம் உட்கார வச்சு விஸ்வாமித்திரர் பாடம் போட்டு பூஜை பண்ணி மந்திரம் சொல்லி இந்த 9 கலசத்தை எடுத்து பண்ணி ராமர் தலையில ஊத்துனதுக்கு அப்புறம் ராமருக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தியாச்சு. அப்ப பிரேத தோஷம் நிவர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு ஈஸ்வரன் பட்டம் இருக்கக்கூடியவரை நீ வந்து கொன்னுட்ட, அதனால இந்த ஈஸ்வரனை வழிபாடு பண்ணுன்னு சொல்லி ராமேஸ்வரத்துல சிவலிங்க பூஜை பண்ணி இன்னைக்கு ராமநாத சுவாமியா இருக்கார். அப்ப இந்த பிரேத தோஷம் எங்க போய் எங்க வந்திருக்குன்னு பாருங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த லக்கணத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு இந்த கோவிலுக்கு விஸ்வாமித்திர கோயில்ல பௌர்ணமி அன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. 1000 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி சொல்லி சொல்லியே எல்லா கூட்டமும் அங்க போறாங்க. அப்புறம் அவங்க வயிற்று பசிக்கு ஏதாவது வேணும்னு சொல்லி நான் அரிசி பருப்பு காய்கறி இதெல்லாமே போறவங்களை எல்லாம் கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அது வனாந்திர காடு, அங்க ஒரு தீப்பெட்டி கூட நீங்க ஒரு மளிகை கடை கூட அந்த கோயிலுக்குள்ள இல்லை. அதனால அந்த கோவில்ல எல்லாரும் போறவங்க அந்த கோவில்ல எல்லா வசதிகளும் இல்லாதனால விஸ்வாமித்திரருடைய பெரிய சக்தி என்னன்னா, எல்லாரும் ஒரு சித்தர்கள் எல்லாம் சங்கல்பம் என்ன பண்ணாங்கன்னா, கொங்கண சித்தர் வந்து செல்வமும் புகழும் என்று தவம் பண்ணார். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு சித்தர்கள் சங்கல்பம் பண்ணாங்க. விஸ்வாமித்திரர் மட்டும் எதுக்காக தவம் பண்ணி யாகம் பண்ணார்னா, இழந்த சக்தி எல்லாம் மீண்டும் பெறணும், இழந்த பொருள் எல்லாம் மீண்டும் திரும்பி திரும்பி அவருக்கே கிடைக்கணுங்கிறதுக்காக 108 அடியில ஓமகுண்ட விநாயகர் பண்ணி அந்த ஓமகுண்டத்தை அந்த 108 அடியில யாகம் வளர்த்தி அந்த யாகத்தால செய்யற பூஜையினால அந்த மண்ணில வந்து யாரு போனாலும் இழந்த சக்தி திரும்ப கிடைக்கும். அப்ப இழந்த சக்தி திரும்ப கிடைக்கிறதுனால இதுக்கு பெரிய பெரிய நல்ல ஒரு மாமனிதர்கள் எல்லாம் போய் கால் வச்சுட்டு வராங்க. அந்த ஓமகுண்ட விநாயகருக்குள்ள ஒரு பெரிய ஒரு சக்தி ஒண்ணு என்னன்னா, யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியத்தை விஸ்வாமித்திரர் செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க.
ஒரு ஸ்ரீ சக்கரம் ஒண்ணு இவ்வளவு சைஸ்ல அவரே கைப்பட செஞ்சு அதுக்கு ஒரு கோடிக்கணக்கான குறி ஏற்றி பவர் பண்ணி அந்த விஸ்வாமித்திரருடைய சிலையை சொல்றதுக்கும் அந்த லிங்கம் ஸ்ரீ சக்கரம் உள்ளது ஓமகுண்ட விநாயகர் கோயில் உள்ள இருக்கு. அந்த கோவில்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரு வந்து என்னுடைய ஸ்ரீ சக்கரத்தை கையில தொடுறார்களோ ஆண்கள், அவங்களுக்கு 12 வருஷம் நான் பவர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே தவம் பண்ணிட்டு அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணிட்டார். அதனால அந்த உள்ளுக்குள்ள போய் அந்த கருவறைக்குள்ள இருக்குது, அதை போய் நீங்க கை வச்சு தொட்டீங்கன்னா உங்க கையில 12 வருஷம் பவர் வந்து குறையாது. அவ்வளவு பெரிய சக்தி அந்த இருக்கு. அது எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்க. இதெல்லாம் ரகசியமா இருக்கிற விஷயம். நீங்க ஜோதிட உலகத்துல இதெல்லாம் தெரிஞ்சா நீங்க அங்க போயிட்டு வந்தா உலகத்திலேயே ஜனனத்துக்கு கோயில் இருக்குது, மரணத்துக்கு அப்புறம் கோயில் இருக்கிற கோயில் தான் விஸ்வாமித்திரர் கோயில். அப்போ பிரேதத்தை அடக்கம் பண்ணி போட்டு நீங்க அந்த கோயில போய் பிரேத தோஷம் நிவர்த்தி பண்றதுக்கு அந்த கோயில் என்ன, அங்க யாகம் பண்ணி அவர் பண்ண யாகம் பண்ண நம்ம ஒரு யாகம் பண்ணி ஜோதிடராக இருந்து நம்ம தீர்த்தம் எடுத்து ஊத்தி நம்ம பவர் பண்ணிட்டா இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய சக்தி வேணாலும் நம்ம கொண்டு வரலாம். அவ்வளவு பெரிய வைப்ரேஷன் அந்த இடத்துல. அப்ப யாராவது லக்கணத்துல மாந்தி இருந்தா ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மகான்களும் இந்த லக்கணத்துல மாந்தி இருக்கிறவங்க ஒரு ஆதரவற்ற பிரேதத்தை அடக்கம் பண்ண சொல்லுங்க. விஸ்வாமித்திரர் கோயில போய் ஒரு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு இரவு தங்கிட்டு வர சொல்லுங்க. நவகலச பூஜையை நாங்க பண்ணி இந்த கடல்ல 3 தடவை உருண்டணும். ஃபர்ஸ்ட் குளிக்கணும், மறுபடியும் உருண்டுவாங்க. 3 தடவை உருண்டணும், மறுபடியும் குளிக்கணும், மறுபடியும் உருண்டுவாங்க. கடல்ல உருண்டணும். இந்த கடல்ல உருண்டுறது ஒரு பரிகார வித்தியாசம். ஏன்னா நம்ம உடம்பு எல்லா இடத்துலயும் உருண்டு போயிருக்கோம். ஒரு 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 மணிக்கு நம்ம போயிருப்போம். அவங்க தூங்குற பெட்ல நம்மளை தூங்க சொல்லுவாங்க. அவங்க நெகட்டிவா நம்ம உடம்புல இருக்கும். அப்புறம் ஒரு கல்யாண வீட்டுக்கு போவோம், 10 பேர் நம்ம உடம்ப பார்த்து கண்ணு வைப்பாங்க. அப்புறம் ஒரு இடத்துல கெட்ட அங்க பிரதர்சனம் பண்ணுவாங்க, அங்க நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு. இது எல்லாம் நம்ம உடம்புல வந்து ஸ்டோரேஜ் ஆயிருக்கும். அப்ப இந்த மாந்தி தோசை பரிகாரம் பண்ணிட்டு கடலை உருளும் போது என்னன்னா, ராமர் குளிச்ச மண்ணு, ராமர் வாழ்ந்த மண், ஒரு புண்ணிய மகான்கள் இருந்த இடத்துல அந்த பாதம் பட்டதுனால நீங்க அந்த கடல்ல உருளும் போது நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் அந்த கடல் தாய் வாங்கிடும். அதனால அந்த கடல்ல உருளுறது அந்த கோயில தான் பூஜை பண்ணிட்டு கலசமெல்லாம் வச்சுட்டு பூஜை பண்ணணும். அது ஒரு பெரிய சந்தோஷம். அப்ப இப்படி எல்லாம் லக்கணத்துல மாந்திக்கு ஒரு சரியான பரிகாரம். இந்த முகம் மாறணும், இந்த முகம் நமக்கு மாறணும் அப்படின்னா நீங்க அந்த முகம் திருப்தியான முறையில அந்த முகம் மாறணும்னா நீங்க ஆதரவற்ற பாடி அடக்கம் பண்ணிட்டு அங்க நவகலச தீர்த்தம் எடுத்து தலையில ஊற்றி கடலை குளிச்சுட்டு வந்தா 48 நாள்ல நீங்க பாருங்க, உங்க முகத்தை முதல் கருமான முகத்தை போட்டா எடுத்து வச்சுங்க. நீங்க இந்த பாடி அடக்கம் பண்ணிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் 48 நாள் உங்க முகம் பாருங்க, பிறந்த மேனி எதுவோ அந்த உருவம் வெளியே வரும். அதை நீங்க உங்க கண்ணார பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அந்த கோவிலுக்கு இப்போ ஒரு 10,000 பேர் போயிட்டு வந்தாங்க.
போயிட்டு வந்துட்டு நிறைய பேர் சொல்றாங்க. இது எல்லாமே இந்த ஆதிகால பரிகார புத்தகம்னு ஒண்ணு உருவாக்குறாங்க. அதை உருவாக்கி உலகம் பூரா அத்தனை பரிகாரத்திலையும் மாந்தி பரிகாரத்தையும் கொடுத்துருக்கேன். விஸ்வாமித்திர கோயிலே அதை கொடுத்துருக்கேன். அடுத்து ஆதிகால பரிகாரம் பாகம் 2 எழுதிட்டு இருக்கேன். அந்த பரிகாரத்திலே இந்த உலகத்துல தமிழ்நாடு இருக்கக்கூடிய எதெல்லாம் கோயில் நம்ம ஜாதகத்தில் லிங்க் ஆகுதோ அந்த கோயிலை ஆராய்ச்சி பண்ணி எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயில பிரசாதம் வந்து சாமி நைவேத்தியம் பண்ண சாப்பாடை சாப்பிட்டீங்கன்னா இந்த கர்ம உடையும். நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டு நெத்தியில துண்ணூறு வச்சா மட்டும் பத்தாது, அங்க ஏதாவது ஒரு பழம் வாங்கியோ அல்லது சாப்பாடோ சாதமோ ஏதாவது வாங்கி அந்த மண்ணில் உட்கார்ந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த புண்ணியம் வந்து உடம்புக்குள்ள பிளட்ல கலந்து பிளட்டை சுத்தப்படுத்தி அந்த நெகட்டிவ் கர்மாலாம் போய் பாசிட்டிவ் கர்மாவா போகும். எந்த கோயிலுக்கு போனாலும் அதனாலதான் அந்த கோயில் அந்த காலத்திலேயே பிரசாதம் கொடுத்து பழகுறதுக்கு காரணமே சாமியோட பிரசாதம் சாப்பிடுற காரணமே சாமியோட புண்ணியத்துடைய சக்தி நம்ம உடம்புக்குள்ள வரணும்னா அது உள்ளுக்குள்ள போய் சேராம வெளியே நின்று பார்த்தா அது வராது. அதனாலதான் உள்ளுக்குள்ள அதுக்குதான் தண்ணி வாங்கி குடிங்கன்னு அந்த காலத்துல சொன்னோம். ஒரு உறவு வேணும்னா தண்ணி வாங்கி குடிச்சிங்கல்ல, அப்ப தண்ணியில இருந்து எல்லா பக்கம் உடம்புக்குள்ள பிரிஞ்சு போகும். அப்போ உறவு உரமனை வந்தா முதல்ல என்ன கொடுக்குறாங்க? தண்ணி கொடுக்குறாங்க, அப்புறம் தலைமலையில சாப்பாடு போடுறாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க ஏப்பம் போடும்போது இவங்க கர்மம் போறதுக்காக வீட்டுக்கு வந்தவங்களை விருந்தாளிய அது வெறும் வயிறை விருந்தாளிய பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இது செய்வாங்க. இன்னைக்கு இந்த இடத்துல லக்னத்துல மாந்திக்கு சனியோட பவர் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை, சனியுடைய மகன் தான் மாந்தி. அப்ப அவர் வாரிசுக்கு இன்னைக்கு பரிகாரத்தை இன்னைக்கு நம்ம சொல்லிக்கணும். திருப்பூர் மண்ணுல இன்னைக்கு அவங்க காளீஸ்வரி அம்மா அவங்க வந்து ரொம்ப ஒரு வாரமா அவங்க ட்ரை பண்ணி மறக்காம ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க, எப்படியாவது நீங்க வந்துட்டு போங்க ஐயா அப்படின்னு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதனால இந்த மாந்தி பரிகாரத்தை பாருங்க. இந்த மாந்தியில உங்களுக்கு அந்த போர்டு நம்பர் போடுறீங்களா? இந்த மாந்தியில இந்த பரிகாரத்தை ஏதாவது மாந்தி பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி போட்டு அவங்க கீழே கமெண்ட்ஸ்ல வந்து ஏதாவது போன் நம்பர் எழுதிப்பாங்க. இந்த நம்பர் உங்களுக்கு எது கொடுக்குறாங்க அப்படின்னா, வருமானமா பாக்குறதுங்கிறது ஒரு விதம், ஆனா வழி நடத்துறதுங்கிறது ஒரு விதம். இந்த வழி நடத்துறதுக்கு ஒரு அட்ரஸ் வேணும். அதுக்கு ஆபீஸ் நம்பர் உங்களுக்கு தராங்க, 9361388202, 9361388202. இந்த நம்பர் கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு லைன் கிடைக்கும். நம்ம தான் ஒரு நேரம் எடுக்க மாட்டோம், ஏதோ ஒரு வேலையில இருக்கிறோம். ஆனா ஸ்டாஃப் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். எதுக்கு இந்த இதுன்னு கேட்டீங்கன்னா, கோயிலுக்கு போறதுக்கே வழி தெரியாம எங்கே போய் கும்பிட்டு வராங்க, பாடி எடுத்து அடக்கம் பண்றதுக்கு சீர் சீமந்தம் செய்யறதுக்கு வழி தெரியாம போறாங்க, எப்படி பரிகாரம் பண்றதுன்னு தெரியாம இருக்காங்க. அப்ப நம்ம கூப்பிட்டு சொல்லிட்டோம்னா அவங்க சிறப்பா செய்வாங்க. ஒரு ஒரு ஜோதிடர்களும் ஒரு ஊரை காப்பாத்துற மாதிரி இந்த மாந்தி பரிகாரத்தை செய்தா அவங்க வீட்டுல இந்த லக்கணத்துல மாந்தி நீங்க அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க, அந்த குடும்பத்துல யாரு கன்சீவ் ஆனாலும் லக்கணத்துல மாந்தி கூட பிறக்க மாட்டாங்க. அதை நீங்க இங்க மட்டும்தான் பார்க்க முடியும். அடிக்கடி சுப மாரிமுத்து பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம்.
பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்ல தான் இருக்கேன். 30 வருஷமா இந்த துறையில இருந்து நம்ம எனக்கு தெரிஞ்ச ஒரு 39 ஜோதிட மாநாட்டுக்கு அன்னதானம் செய்திருக்கோம். ஒரு ஆதரவற்ற பேரவங்க கணக்கு எண்ணில் அடங்காத செஞ்சிருக்கோம். காது கேளாதவங்க, கண்ணு தெரியாதவங்க, மூல வளர்ச்சியில பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் நம்மளால முடிஞ்சதை செய்து கொண்டு வரோம். இதனால நம்மளும் வாழ்ந்துட்டு நம்மளை நாடி இருக்கிற இந்த நாட்டு மக்களுக்கும் எல்லாம் நல்லது செய்யணும்னு சொல்லி இந்த ஒரு சிறப்பை செஞ்சிருக்கோம். இந்த வாய்ப்பை இந்த குபேர கலசம் அறக்கட்டளையிலிருந்து எல்லாரும் நல்லா சிறப்பா செயல்பட்டு நல்லபடியா வரணும். அதுக்காக ஒரு 5000 ரூபாய் தொகையை அம்மாவுக்கு இந்த ட்ரஸ்ட் நல்லபடியா வரணுங்கிறதுக்காக சாப்பாடு அன்னதானம் தான் செய்வேன். இருந்தாலும் இதுவும் ஒரு சாதனம் அன்னதானத்துக்காக ஒரு 5000 ரூபாய் நன்கொடை கொடுத்து அந்த குபேர கலச அறக்கட்டளை நல்லா வளரணும்னு சொல்லி அடியன் சிவமாரி மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.